வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நான் மஹிந்த ராஜபக்ஷ என்பதை அனுர மறந்துவிட்டார். இல்லத்திலிருந்து வெளியேற தயார், மஹிந்த பதிலடி. அடுத்த சிக்கலில் அர்ஜுனா எம்பி போலீசாரிடம் கடும் வாக்குவாதம். என் மீதான பயணத்தடை பின்னணியில் சுமந்திரனின் சூழ்ச்சி, விசாரணை நடத்துமாறு ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. குறைந்தது மின் கட்டணம், பொருட்களின் விலைகளும் குறையும், மக்களுக்கு மகிழ்ச்சி அறிவிப்பு. அஸ்வெசும நிவாரண உதவிகளை மீளாய்வு செய்ய தீர்மானம், பிரதி அமைச்சர் சபையில் அறிவிப்பு. பிறந்து ஒரு நாட்களேயான சிசுவின் உடல் கிணற்றில் மீட்பு, யாழில் பயங்கரம். மணல் அகழ்வு மோசடியில் இரு முக்கிய அரசியல்வாதிகள் சபையில் அம்பலப்படுத்திய அமைச்சர். முன்னாள் அமைச்சர் மனுஷ சிஐடியில் முன்னிலை. புதுக்குடியிருப்பில் 400 ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்கள் அழிவு, கண்டுகொள்ளாத அதிகாரிகள். பேருந்தை முந்திச் செல்ல முற்பட்ட முச்சக்கர வண்டி, யுவதி பலி, மூவர் படுகாயம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நான் மஹிந்த ராஜபக்ச என்பதை ஜனாதிபதி anurakumaradissanayake மறந்துவிட்டார். எனக்கு எழுத்து மூல வேண்டுகோள் விடுத்தால் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்திலிருந்து வெளியேற தயார் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார்.
அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்தில் அமைச்சரவையின் அனுமதியின் பின்னரே தனக்கு உத்தியோகபூர்வ வாசஸ்தலம் வழங்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி என்ற அடிப்படையில் எனது பாதுகாப்பிற்காக அதனை வழங்கினார்கள். அரசமைப்பின் கீழ் எனக்கு அதற்கான உரிமை உள்ளது. நான் அந்த வீட்டிலிருந்து வெளியேறுவதால் ஜனாதிபதிக்கு பலன் கிட்டும் என்றால் நான் அங்கிருந்து வெளியேற தயார். நான் பலவந்தமாக அந்த வீட்டை பிடித்து வைத்திருக்கவில்லை என மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். anurakumaradissanayake நாட்டின் ஜனாதிபதி என்ற போதிலும் அவர் எதிர்க்கட்சி அரசியல்வாதி போல நடந்து கொள்கிறார். நான் மஹிந்த ராஜபக்ஷ என்பதை anurakumaradissanayake மறந்துவிட்டார். எனக்கு எழுத்து மூல வேண்டுகோள் விடுத்தால் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்திலிருந்து வெளியேற தயார் என்பதை நான் ஜனாதிபதிக்கு தெரிவிக்கிறேன் என்றார். பொதுமக்களுக்கு நிவாரணத்தை வழங்குவதற்கு பதில் anurakumaradissanayake அரசியல் மேடைகளில் மக்களை கவரும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார். தனது தோல்விகளை மறைப்பதற்காகவே அவர் இதனை செய்கிறார் என முன்னாள் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
போலீஸ் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாகவும் போக்குவரத்து சட்டத்தை மீறியதாகவும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் குறித்து இலங்கை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
அனுராதபுரம் ரம்பேவ பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழுவுடன் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இன்று பாராளுமன்ற அமர்விற்காக அவர் கொழும்பிற்கு சென்று கொண்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தனது வாகனத்தில் VIP விளக்குகளை பயன்படுத்தி ஏனைய வாகனங்களுக்கு இடையூறாக வாகனம் செலுத்தியதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் வாகனத்தை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதனால் கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரிகளுடன் பாராளுமன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அப்போது போலீஸ் அதிகாரிகள் அவரது அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரியுள்ளனர். இதன்போது ஆவணங்களை வழங்க மறுத்து போலீசாருக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா நடந்து கொண்டதாக தெரிய வருகிறது. போக்குவரத்து சட்டம் மற்றும் குற்றவியல் நடைமுறைகளின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்த விவகாரம் நீதிமன்றத்திலும் கொண்டுவரப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மத நல்லிணக்கத்தை தூண்டும் வகையில் MP ஏதேனும் கருத்து தெரிவித்தாரா என்பதை கண்டறியவும் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார்.
மின்சார கட்டண குறைப்புக்கு ஏற்ப அடுத்த 2 வாரங்களுக்குள் பொருட்களின் விலை குறையும் என அகில இலங்கை சிறு தொழில் வல்லுநர் சங்கம் தெரிவித்துள்ளது.
மின்சார கட்டணத்தை 20% குறைக்க பொது பயன்பாட்டு ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இது 17ஆம் திகதி முதல் அமலுக்கு வருவதாகவும் சங்கத்தின் தலைவர் நிருஷகுமார குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நேற்று முதல் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களுக்கான மின்சார செலவுகள் குறைந்துள்ளது. இதனால் பொருட்களின் விலை 5% முதல் 10% வரை குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வழியில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் சுமார் 2 வாரங்களில் சந்தைக்கு வழங்கப்படும் என்றும் இதனால் மக்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் விரிவான மீளாய்வை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது என நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்துள்ளார்.
இன்று பாராளுமன்றத்தில் இதனை தெரிவித்தார். இன்னும் நிவாரணம் கிடைக்காத தகுதியுள்ள நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சலுகைகள் வழங்குவதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நிவாரண உதவி செயல்முறையை மேம்படுத்த கணனி மூலம் சேகரிக்கப்பட்ட தகவல்கள் மீண்டும் ஆய்வு செய்யப்படுகின்றன. கணிசமான எண்ணிக்கையிலான மக்களிடமிருந்து முறையீடுகள் பெறப்பட்டுள்ளன. அவை முறையான நடைமுறைகளை பின்பற்றி முழுமையாக மதிப்பாய்வு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டை விட 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் நலன்புரி நலன்களுக்காக ஒரு பெரிய ஒதுக்கீட்டை ஒதுக்குவதற்கான திட்டங்களையும் சூரிய பெரும வெளிப்படுத்தினார். இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகளை மீளாய்வு செய்து மக்களுக்கு மேலும் நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என நிதி பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் ஏற்கனவே ஓரளவு மீளாய்வு செய்யப்பட்டு சில வரி சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். வருமானத்திற்கு செலுத்தப்படும் வரியை 1,50,000 ரூபாவாக அதிகரிப்பது, வற்றிலிருந்து பால் பொருட்களுக்கு விலக்கு மற்றும் பாடசாலை எழுது பொருட்கள் வாங்குவதற்கு அனைத்து மாணவர்களுக்கும் 6000 ரூபாய் செலுத்துவது ஆகியவை இதில் அடங்கும். பின்தங்கிய குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு இந்த நிவாரணம் வழங்கப்படுவதாக பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் கைதடி தென்கிழக்கு மொகியவத்தை தோட்டக்கிணற்றிலிருந்து சிசு ஒன்றின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டது.
பிறந்து ஒரு நாட்களேயான சிசுவின் உடல் ஒன்றே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று காலை 9:30 மணியளவில் விவசாயிகள் சாவகச்சேரி போலீசாருக்கு தெரிவித்த தகவலின்படி சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்றுள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மணல் அகழ்வு மோசடி சம்பவத்தின் பின்னணியில் 2 முக்கிய அரசியல்வாதிகள் இருக்கின்றமை தெரிய வந்துள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் இன்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சிலாபம் மணல் நிறுவனத்திற்கு சொந்தமான பளை என்ற பகுதியில் ஒதுக்கப்பட்ட அளவை விட அதிகமாக மணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது ஒரு பாரிய மோசடி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 400 மில்லியன் ரூபாய் ஊழல் பரிவர்த்தனை மற்றும் மோசடி நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த மோசடிக்கு இறுதியில் யார் பொறுப்பு என்று சொல்ல முடியாது. ஆனால் இரண்டு முக்கிய அரசியல்வாதிகள் இதில் ஈடுபட்டுள்ளனர். பல ஒப்பந்ததாரர்கள் பற்றிய தகவல்களும் எமக்கு கிடைத்துள்ளன. இது தொடர்பான விசாரணைகள் தற்போது இடம்பெறுகின்றன என அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
புற்றுநோய் சிகிச்சையை மேம்படுத்துவதற்காக சுகாதார அமைச்சு 2013ஆம் ஆண்டு $29 மில்லியன் திட்டத்தை தொடங்கியது. ஆனால் அந்த திட்டம் தாமதமாகியுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இன்று பாராளுமன்றத்தில் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்துடன் தொடர்புடைய இயந்திரங்கள் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, காலி, கண்டி மற்றும் அபேக்ஷா வைத்தியசாலைகளுக்கு வழங்கப்பட்டதாகவும் அவற்றை வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இது தொடர்பான சிகிச்சை தொழில்நுட்பம் விரைவாக மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் இதை விரைவுபடுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி ஹம்பாந்தோட்டை, இரத்தினபுரி, அனுராதபுரம், குருநாகல் மற்றும் பதுளை ஆகிய இடங்களில் உள்ள வைத்தியசாலைகளில் இது செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்துடன் தொடர்புடைய அனைத்து இயந்திரங்களும் 8 மாத காலத்திற்குள் மாற்றப்பட்டு இந்த சிகிச்சை முறை அனைவருக்கும் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகினார்.
தென்கொரிய வேலை வாய்ப்பு சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்கு மனுஷ நாணயக்கார தயாராக உள்ளதாக அவரது சட்டத்தரணி நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விடுத்துள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனுஷ நாணயக்காரவினால் சமர்ப்பிக்கப்பட்ட நிலுவையிலுள்ள பிணை மனுவை கொழும்பு பிரதான நீதவான் திருமதி தனுயா லக்மாலி முன்னிலையில் அழைக்கும் போதே மனுஷ நாணயக்கார சார்பில் ஆஜரான ஜனாதிபதியின் சட்டத்தரணி சாலிய பீரிஸ் இந்த தகவலை தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை ஆதிகோவிலடி கடற்கரையில் மிதவையொன்று இன்று முற்பகல் கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவும் கடும் காற்றால் குறித்த மிதவை கரையொதுங்கியிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் சம்பவம் தொடர்பில் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. கரையொதுங்கிய மிதவையை பொதுமக்கள் பலர் பார்வையிட்டு வருகின்றனர். அண்மை காலமாக வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளிலும் மிதக்கும் கோடாரங்கள், மிதவைகள் போன்றன கரையொதுங்கியமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள சூடக்குடா கடல் பகுதியில் மர்ம பொருள் ஒன்று இன்று காலை கரையொதுங்கியுள்ளது. இந்த பொருள் 12 அடி சுற்றளவும் 7 அடி நீளம் கொண்டதாகவும் காணப்படுகிறது. இது என்ன பொருள் என சரியாக இனம் காணப்படவில்லை. பிரதேச மக்கள் கடற்கரையில் ஒதுங்கிய இதனை அவதானித்து சம்பூர் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சம்பூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பொலனறுவைக்கும் மனம்பிட்டியவுக்கும் இடையில் தற்காலிகமாக ஆரம்பிக்கப்பட்ட ரயில் சேவை இன்று காலை முதல் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடர் மழை காரணமாக கடந்த 19ஆம் தேதி முதல் பொலனறுவைக்கும் மனம்பிட்டியவுக்கும் இடையிலான பிரதான வீதியில் வெள்ளம் பெருக்கெடுத்ததால் குறித்த வீதியில் பேருந்துகள் உள்ளிட்ட வாகன போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து பொலனறுவைக்கும் மனம்பிட்டியவுக்கும் இடையிலான ரயில் சேவை கடந்த 19ஆம் தேதி முதல் தற்காலிகமாக ஆரம்பிக்கப்பட்டது. பொலனறுவை மற்றும் மனம்பிட்டிய வீதிகளில் வெள்ள நீர் வடிந்தோடியதை தொடர்ந்து போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக வீதி மீண்டும் திறக்கப்பட்டது. இதன் காரணமாக பொலனறுவை மனம்பிட்டிய ரயில் சேவையை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்ட 3 பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை ஜூன் 3ஆம் தேதி சாட்சி விசாரணைகளுக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ வர்த்தக அமைச்சராக கடமையாற்றிய போது சதோச ஊழியர்களை பணியிலிருந்து நீக்கி அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தி அரசாங்கத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் மேற்படி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கை இன்று கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி RSS Sapuwita முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோதே மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தலாத்து உயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஜுவதி உயிரிழந்ததோடு மேலும் மூவர் படுகாயமடைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். 18 வயதுடைய ஜுவதியே விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். கண்டி மகியங்கனை பிரதான வீதியில் மயிலப்பட்டி கீழ்பிரிவு பகுதியில் இந்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. கட்டுக்கஸ்தோட்டை பகுதியிலிருந்து மாரஷன உடுதெனிய பகுதியை நோக்கி சென்ற முச்சக்கர வண்டி ஒன்றும் மயிலப்பட்டி பகுதியிலிருந்து கண்டி பகுதியை நோக்கி சென்ற பாடசாலை பஸ் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதி மற்றும் அதில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரில் மகள் ஸ்தலத்திலேயே உயிரிழந்ததோடு தந்தை மற்றும் ஒருவர் பலத்த காயங்களுக்குள்ளாகி ரிகலகஸ்கட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்த ஜோதியின் சடலம் மாரசன வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த முச்சக்கர வண்டி முன்னே சென்ற வாகனத்தை முந்திச் செல்ல முற்பட்ட வேளையிலேயே எதிரே வந்த பஸ்ஸுடன் மோதியதன் காரணமாக இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசாரின் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. எனினும் இவ்விபத்துக்கு காரணமாக இருந்த பஸ் சாரதியை தலாத்து ஓயா போலீசார் கைது செய்தனர்.
இதேவேளை ஏனியன் வீதி மதவாச்சி கழுகங்கே பகுதியில் இன்று காலை 3 பாரவூர்திகள் தரித்து நின்ற போது கொழும்பிலிருந்து பயணித்த பாரவூர்தி மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது இருவர் காயமடைந்ததுடன் பாரவூர்திகளும் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதவாச்சி போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நுவரெலியாவிலிருந்து நாவலப்பட்டி நோக்கி பயணித்த லொரியொன்று ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் ரதல்ல குறுக்கு வீதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. வீதியில் அதிவேகமாக சென்ற லொரியில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வேக கட்டுப்பாட்டை இழந்து பிரதான வீதிக்கு அருகிலுள்ள மண்மேட்டில் மோதி விபத்து ஏற்பட்டதாக நானுஓயா போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தினால் லொரியில் இருந்த யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. லொரி பலத்த சேதத்திற்கு உள்ளாகியுள்ளது. கனடாவில் உள்ள தடை செய்யப்பட்ட அமைப்புடன் கலந்துரையாடவே நான் சென்னை செல்ல இருந்ததாகவும் அதனாலேயே விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு வழங்கிய பேட்டி தொடர்பில் விசாரணை நடத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த ஸ்ரீதரன்,
நேற்று 2 நாட்களுக்கு முதல் யாழ்ப்பாணத்திலே ஒரு தனியாருடைய ஊடகத்துக்கு பேட்டியளித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், ஸ்ரீதரன் அவர்களை அவர் ஒரு தடை செய்யப்பட்ட கனடாவிலே இருந்து வருகின்ற ஒரு அமைப்போடு பேச அவர் முனைந்ததாகவும், அதற்காகத்தான் அவர் சென்னை செல்ல இருந்ததாகவும், அதன் காரணத்தின் அடிப்படையில் தான் அவர் தடுக்க ஏர்போர்ட்டிலே முயற்சி செய்தார்கள் விமான நிலையத்தில் என்ற செவியை வழங்கியிருந்தார். இது தொடர்பாக அவர் தனக்கு ஸ்ரீதரன் தெரிவிக்கவில்லை என்றும், ஆனால் நான் அவரை சென்னையிலே கண்டபொழுது கௌரவ சுமந்திரன் அவர்களும் கூட இதை பற்றி என்னிடம் எதுவும் கேட்கவில்லை. ஆனால் சுமந்திரன் அவர்களை நீங்கள் இதை விசாரித்தால் அவர் சொன்னார், ஊடகங்களிலே வந்திருந்ததை நான் பார்த்திருந்தேன், ஊகத்தின் அடிப்படையில் ஸ்ரீதரனை சில வேளைகளில் அவர்கள் மறைத்திருக்கலாம் என்று. ஆகவே நீங்கள் சுமந்திரனை விசாரித்தால் எந்தெந்த ஊடகங்களில் இந்த செய்தி வந்திருக்கிறது என்று அறிந்து அந்த பிரதான ஊடகங்களினுடைய பிரதானிகளை விசாரிப்பதன் மூலம் நான் நினைக்கிறேன் இதற்கு உண்மையை கண்டறிய முடியும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இது எனக்கு எதிராக செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு சதியாக நான் கருதுகிறேன். நான் பாராளுமன்றத்தினுடைய புரோட்டோகால் அனுமதி பெற்று VIP, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்கின்ற பாதையினூடாக சென்ற அந்த பயணச்சீட்டையும் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். அதனை விட வடக்கு மாகாண சபையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒரு உறுப்பினராக இருந்த அஜூப் அஸ்மின் அவர் அன்றைய தினம் 10ஆம் தேதி தன்னுடைய முகநூலிலே ஒரு செய்தியை கௌரவ பிரதி சபாநாயகர்களை வெளியிட்டிருக்கிறார். கடந்த நாட்களில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் விமான நிலையத்தில் எவ்வித இடையூறுகளும் எவராலும் ஏற்படுத்தப்படவில்லை. அவ்வாறு பரப்பப்படுகின்ற செய்திகளில் உண்மைகள் எதுவும் இல்லை. விமான நிலைய உயரதிகாரி இவ்வாறு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இதிலே நான் இந்தியாவில் இருக்கின்ற பிரபல அரசியல் தலைவர்கள் ஒருவரான செந்தமிழன் சீமான் அவர்களோடு நின்ற ஒரு படத்தோடு வருகின்ற அந்த படத்தையும் தன்னுடைய முகநூலில் இட்டு எனக்கு எதிராக இந்த செய்தியை அவர் பரப்பியிருக்கிறார். அஸ்மின் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள். ஆகவே இதுக்கு பின்னாலே நான் நினைக்கிறேன் சுமந்திரன் சொன்ன செய்திக்கும் அஸ்மின் வெளியிட்டிருக்கிற முகநூலுக்கும் இடையில் ஏதோ ஒரு சங்கதி இருப்பது போல எனக்கு.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு கமநல சேவை நிலையத்திற்குட்பட்ட மன்னா கண்டல் கமகார அமைப்புக்குட்பட்ட பகுதியில் 400 ஏக்கருக்கு மேற்பட்ட வயல்கள் நிலங்கள் மழை வெள்ளம் காரணமாக அழிந்துள்ளதாகவும் அதிகாரிகள் இதனை கண்டுகொள்ளவில்லை எனவும் விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் விவசாயிகள் மேலும் தெரிவிக்கையில்,
5 ஏக்கர் வயல் வச்சிருக்கிறேன். 5 ஏக்கரும் ஃபுல்லாக தண்ணியில விழுந்து ஒரு புடி ஒரு சோத்து கூடி புது எடுக்கக்கூடிய ஒரு புடி நெல் வெட்ட இயலாது. அப்படி நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த வெள்ளாமை செய்து கொண்டு வாரோம். எங்களுக்கு லோன் எடுத்தது அது கூடி கட்டுறதுக்கு நிலைமை இல்லாம இருக்கு. எங்களுக்கு என்ன செய்யறோம்? எத்தனையோ பேருக்கு அறிவிச்சிட்டோம், வந்து பாருங்க பாருங்க, ஒருவரும் வந்து பார்க்கணும் இல்லை. நாங்கள் அவ்வளவு துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நீங்களே பாருங்க எவ்வளவு இதுக்கையும் பெட்டல் அமௌண்ட் பாருங்க. 5 ஏக்கருக்கும் இப்ப கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் கிட்ட முடிஞ்சுது. நார்மல் இன்சூரன்ஸ் செய்திருக்கு. இன்னும் வந்து பார்க்க இல்லை சொல்லி கூலி கமன் தான், வேற ஒன்றும் இல்லை. வீட்டு பணி, பிள்ளைகள் 2 பேர் படிக்கணும். கமன் செய்துதான் எங்களை வாழ்க்கையே போகுது. அரசாங்கம் எங்களுக்கு நஷ்ட ஈடு தரணும். இல்லைன்னா நாங்கள் வந்து தான் சாவோம்.
நாங்கள் ஜிஎஸ் போய் காய்ச்ச ஜிஎஸ் சொல்றார், தான் வந்து பார்க்கிறேன், இது சம்பந்தமா தான் பொறுப்பு கூற மாட்டேன், நீங்க தர லெட்டருக்கு தான் சைன் வச்சு தரலாம், நீங்க எதுவும் செய்துவாங்கன்னா ஏபிசி இது வரைக்கும் எங்களுக்கு முடிவு ஒன்றும் சொல்ல இல்லை, கமகாரப்புக்கும் தெரிவிட்டு இல்லை, எங்களுக்கும் சொல்ல இல்லை. நாங்கள் இதை எங்க கொண்டு சேர்க்கின்ற ரீதியில தெரியாம இருக்கோம். நாங்கள் இவ்வளோ கடன் பட்டு இந்த 5 ஏக்கர் வயலாக வச்சு போட்டு 15 பேக்குள்ள விட்டு இருக்கிறோம், வெட்டு இல்லாம 15 பேக் வெட்டி போட்டு விட்டு நிற்கிறோம். இதுக்குரிய நட்டடு கேட்டா ஆயிரத்தை.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.